சட்னி சாம்பாருக்கு பதில் இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு இந்த kuruma செஞ்சு பாருங்கள். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக வெட்டி சேர்த்துருங்க. 3 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் இதை போட்டு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். வெங்காயம் லைட்டாக கலர் மாறி வரும்போது ஒரு கப்பு தேங்காய் துருவல், ஒரு 10 முந்திரி பருப்பு அதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிடுங்க. வெங்காயம் லைட் பிங்காகி வரும்போது ஒரு 10 புதினா இலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் ஆக்கிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆறின பிறகு மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. பேனில் வந்து எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடான பிறகு பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக வெட்டி போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இதில் 2 தக்காளி அதையும் வெட்டி போட்டு நல்லா வதக்கிடணும். தக்காளியும் நல்லா வதங்கின பிறகு 2 உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துருங்க. ஒரு கேரட்டு வெட்டி சேர்த்துருங்க. ஒரு கப்பு பச்சை பட்டாணி அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் உப்பு தேவையான அளவு சேர்த்துடலாம். மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன், மல்லிப்பொடி 1 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் கரம் மசாலா அதையும் போட்டு பொடி வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இனி ஒரு கப்பு தண்ணி சேர்த்து இதை மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். காயெல்லாம் நல்லா வேகணும். குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தால் ஒரு விசில் வச்சுக்கோங்க. இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துட்டுது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா தேங்காய் பேஸ்ட்டு, அதையும் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு குருமாவை நல்லா கொதிக்க விட்டுருங்க. kuruma நல்லா கொதித்து பச்சை வாசனையெல்லாம் போகணும். கடைசியில் வந்து கொத்தமல்லி இலை தூவி இறக்கிருங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடவுமே இந்த kuruma வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இதை.